அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ இப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ இருக்கு இல்லையா, இது வந்து எப்படின்னா நம்ம ஊருக்கு இங்கேருந்து கிளம்பும் போது எடுத்த வீடியோ. ரொம்ப நாட்கள் ஆகிட்டு இப்போ நம்ம போய் 2 மாதம் ஆயிடுச்சு. நம்ம அங்கே ஊரில் போய் எதுவுமே போட முடியல. என்ன காரணம்னா அங்கே வீட்டு வேலைகள் இருந்ததுனால நம்மளால் அதை சரியாக போட முடியல. யாரும் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இங்கேருந்து எடுத்த வீடியோக்கள் ஃபுல்லாக நிறைய இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம இப்போ ஒன்று, அதாவது இதை தொடர்ந்து இனிமேல் வீடியோக்கள் வரும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஏற்கனவே இங்கேருந்து எடுத்துகிட்டு போனது தான் நம்ம இதை டெலிகாஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோக்களை ஃபுல்லாக எடிட் பண்ணி நம்ம போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இனிமேல் நம்ம புது வீடியோ நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம போட முடியும். இன்ஷால்லா நீங்கள் இந்த வீடியோக்கள்லாம் பாருங்கள், பார்த்து நம்மளுக்கு நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள். ஏன்னா நம்ம வந்து இப்போ இந்தியா கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து லக்கேஜ்லாம் வச்சுட்டு இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா ஏர்போர்ட்லாம் நிற்கிறோம். இப்போ வந்து நம்ம நேரமாக வந்ததுனால இப்போ நம்ம இங்கே வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு 1 மணிக்கு தான் நம்மளுக்கு வந்து அங்கே போர்டிங் டைம் ஊற்றுவாங்க. 1 மணிக்கு தான் நம்ம அங்கே போகணும். அது வரைக்கும் நம்ம இங்கே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வெயிட் பண்ணியிருக்கோம். அது போக சாப்பாடெலாம் கொண்டு வந்திருக்கோம் செஞ்சு இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கே வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 1 மணிக்கு போனால் நம்ம அங்கே வந்து போர்டிங் பாஸ் போயிடலாம். நம்ம இதை வெயிட் பண்ணிவிட்டு போர்டிங் பாஸ் போயிட்டு நான் என்ன அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ போர்டிங் அந்த லைனில் வந்து நின்றுட்டோம். ஏன்னா மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால் எல்லாருமே நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம லைனில் நிற்கிறோம். இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம போர்டிங் போட்டுட்டு அப்படியே உள்ளே கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து போர்டிங்லாம் போட்டாச்சு. போட்டு இப்போ வந்து நம்ம வெயிட்டிங் ஏரியாவில் வந்து நம்ம இப்போ உட்காந்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம் இல்லையா, அப்படியே அதாவது நம்ம வந்தோடனே நம்ம வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து லொகர் தொழுகை வந்து அங்கே பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அதனால அங்கேயே நம்ம தொழுதோம். தொழுதுட்டு அப்புறம் வந்து அங்கேயே நம்ம கொண்டு வந்த சாப்பாடு வந்து பிரியாணி கொண்டு வந்தோம். அதையும் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணோம். அப்புறம் போர்டிங்க்கு நேரம் ஆயிடுன்னு சொல்லி வந்தாச்சு. உள்ளே வந்து இப்போ நம்ம போர்டிங்லாம் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வெயிட்டிங் ஏரியாவில் உட்காந்துருக்கோம். வெயிட்டிங் ஏரியாவில் உட்காந்துருக்கோம். நம்மளோட ஃப்ளைட் நிற்கி பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம ஃப்ளைட் வந்து இங்கே தான் நிற்கிது. அதாவது நம்மளோட லக்கேஜை ஃபுல்லாகவே அந்த ஃப்ளைட்டில் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிற்கி பாருங்கள், இதுதான் நம்ம ஃப்ளைட்டு. ஓகே, நம்ம இப்போ கிளம்பக்கூடிய ஃப்ளைட் இதுதான். நம்ம இந்த ஃப்ளைட்டில் தான் இப்போ நம்ம கிளம்புறோம். இன்ஷால்லா எல்லாருமே துவா செய்யுங்க. நம்ம இப்போ இங்கேருந்து நேராக எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் பஹ்ரைன் போகிறோம். அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு 5 மணி நேரம் வெயிட்டிங். அதாவது பஹ்ரைனில் 5 மணி நேரம் வெயிட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் நம்மளுக்கு வந்து திருவனந்தபுரம் அடுத்த ஃப்ளைட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வெயிட்டிங் பண்ணுறதுக்கு ஏத்தாப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மால் இருக்குது பார்த்துவாங்க. மால்னால் இது வந்து ஓப்பன்லேயே இருக்கும். ஃபுல்லாகவே எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது. அதாவது ரியாத்தில், அதாவது ஏர்போர்ட்டில். ஓகே, இப்போ ஏர்போர்ட்டில் வந்து இப்போ நம்ம ஒரு வேளை நம்ம நம்ம வாங்குறதுக்கு டைம் இல்லை, நம்ம ரூம்லேருந்து கிளம்புறோம், அதாவது உடனே டிக்கெட் போட்டு உடனே சிலவங்க அந்த கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க. கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து உடனே சில கம்பெனிகளில் வந்து உடனே டிக்கெட் போட்டு உடனே அனுப்புவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் வந்து நம்ம இங்கே வந்து இந்த மாதிரி நம்ம மிட்டாயிட்டா இது வேணும் வைக்கணும்னா நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெளியே வாங்குறதோட நான் அதாவது நம்ம ரியாத்துக்குள்ளே ஊருக்குள்ளே இப்போ நம்ம வீடு பக்கத்துலையோ கம்பெனி பக்கத்துலையோ அங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதோட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லாமே இருக்குது. அதாவது சாக்லேட்லேருந்து துணியிலேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. வெளியே வாங்குறதோட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் காசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா நம்ம ரியாத்லாம் இப்போ இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு வந்து இப்போ ஃப்ளைட் கிளம்பிடும். சரி, நம்ம அது வரைக்கும் நம்ம வெளியே அந்த இது உள்ளே வந்து கடைகளில் வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்திருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கல்ஃப் ஏரில் போட்டிருந்தோம் டிக்கெட். அதாவது கல்ஃப் ஏரில் வந்து 46 கிலோ தராங்க, அதாவது 23 23 தராங்கன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் அதில் வந்து பெட்டியோட அளவு சொல்லியிருந்தாங்க பார்த்தாங்க. அந்த பெட்டியோட அளவு இந்த அளவில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அதே அளவுக்கு பெட்டி எடுக்கிறக்குள்ள எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஆனால் கடைசியில் நம்ம 4 பெட்டி எடுத்துட்டேன். ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு நம்ம எடுத்து அதில் கட்டிட்டு வந்துட்டேன் வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா இவங்க நம்ம அந்த சைஸோட இவங்க சிறுசாக இருக்குது, வெவ்வேறு சைஸில் இருக்குது. ஆனால் அதே சைஸில் இல்லை, அவங்க சொன்ன சைஸ்லேயே இல்லை, ஆனால் வெவ்வேறு சைஸில் இருக்குது. அதோட பெருசு கிடையாது. இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால் அவங்க சொன்ன சைஸுக்குள்ளே இருக்கணும். அதாவது அதை அவங்க சொன்ன சைஸோட பெருசாகிடக்கூடாது, ரொம்ப அகலமாவோ நீளமாவோ ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கணக்கு. சரியா? அதனால நம்ம என்ன சைஸ் வேணாலும் இது பண்ணலாம், ஆனால் அவங்க சொன்ன சைஸுக்கு உள்ளே இருக்கணும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறிட்டோம். அதாவது ஒரே சந்தோஷமா இருக்குது, மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து அல்லாஹ் வந்து நமக்கு வந்து பயணத்தை வந்து சிறப்பாக்கி தரணும், லேசாக்கி தரணும். இன்ஷால்லா நீங்கள் எல்லாருமே துவா செய்யுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உள்ளே வந்தோம். உள்ளே வந்துட்டு நம்ம சீட்டில் நமக்கு சீட் நம்பர் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த சீட் நம்பரில் வந்து நம்ம உட்காந்தாச்சு. ஓகேயா? இப்போ நமக்கு ஜன்னல் சீட்டு, அதாவது விண்டோ சீட் நமக்கு கிடச்சிருக்கு. இன்ஷால்லா எல்லாருமே துவா செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுப்பாங்க. அதாவது இங்கேருந்து நம்ம எங்கேருந்து நம்ம ரியாத்லேருந்து பஹ்ரைன் போகிறதுக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் உண்டு. இன்னும் வண்டி கிளம்பலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 4 ஆயிடுச்சு. ஓகே, இப்போ தான் வண்டி கிளம்புது ஃப்ளைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் வண்டி ரன்வேல வண்டி கிளம்புது பாருங்கள். இப்போ எவ்வளோ பெரிய மஸ்ஜித் இருக்கு பாருங்கள், செமையாக இருக்குல்ல மஸ்ஜித்து. இன்ஷால்லா அப்படின்னு நம்ம வண்டி இன்ஷால்லா கிளம்புது. இன்ஷால்லா எல்லாருமே துவா செய்யுங்க, ப்ரே பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இங்கே போய் இங்கேருந்து நம்ம எங்கள் பஹ்ரைன் போயிட்டு இன்ஷால்லா அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த சைடில் நிற்கிற பார்த்தீங்கன்னா ஓமன் ஏர் நிற்கி அந்த சைடில் நிற்கிது. அது போக இப்போ அப்படியே வண்டி திரும்ப ரன்னிங்கில் வந்த வண்டி வந்து அப்படியே ரைட் சைடில் திரும்புது வண்டி.
இனிமே தான் மேலே ஏறும்.
இன்ஷால்லா இனிமேலாம் அந்த ரன்வேல போய் மேலே ஏறும் வண்டி.
நீங்களே பாருங்க.
பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை பாருங்கள், எத்தனை ஃப்ளைட் நிற்கி பாருங்க. ஃப்ளைனாஸ் ஃப்ளைட் நிற்கி. அந்த ஒரு ஃப்ளைட் இறங்குது பாரு, ரன்வேல இறங்குது பாரு. தெரியுதா உனக்கு?
இந்த சைடு
இந்த சைடில் இறங்குது பாரு, இங்கே காமி. ஃப்ளைட் இப்போ தான் இறங்குது ரன்வேல.
இறங்குது.
ரன்வேக்கு திரும்பிட்டு நம்ம வண்டி ஸ்ட்ரெயிட் ரன்வேக்கு பறக்க போகிறோம். ஸோ அல்லாஹ் நல்லா இருக்கான், நல்லா லேசாகட்டும். ஸோ அல்லாஹ் எங்களுக்காக நீங்களும் துவா செய்யுங்க.
கரெக்டாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்க சைடு கிடச்சிருக்கு.
ரெக்க இருந்ததுனால பாதி பாதி இடம் மடி மறையும், வீடியோ ஃபுல்லாக கவரேஜ் ஆகுது.
ரொம்ப சீக்கிரம்
இன்னும் வண்டி ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்கு, இன்னும் ரன்னிங் ஆகலை, ஸ்பீட் ஆகலை ஃப்ளைட்டு.
இனிமேல் தான் மேலே ஏறணும்.
ஆமாம், ஸ்பீடு ஆனதுக்கப்புறம் மேலே ஏறும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வண்டி அடி கிளம்பும் போது ஒரே ஜாலி தான். பார்த்தீங்கன்னா டேக்கப் ஆயிடுச்சு, வண்டிக்கு டேக்கப் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த ரோடுகள்லாம் பாருங்கள், நமக்கு சின்ன சின்னதாக தெரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இந்த பில்டிங்லாம் இருக்கா, இப்போ அவ்வளோ பொடுசு பொடுசாக தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம மேலே ஏறினதுக்கப்புறம் அந்த வியூவை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வியூ சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே வியூ சூப்பராக இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ பஹ்ரைன் போயிட்டுருக்கோமா. இப்போ பஹ்ரைன் வந்து இன்னும் எவ்வளோ கரெக்டாக ஒரு 1.25 மணி நேரத்தில் கிளம்பி அங்கே போயிடும்னு நினைக்கிறேன். வண்டி 1.25 மணி நேரத்தில் இங்கேருந்து போயிடும். நமக்கு அங்கே தான் ரொம்ப நேரம், அதாவது ஒரு 5 மணி நேரம் நம்ம அங்கே வெயிட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வெயிட்டிங்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போது.
இப்போ பாருங்கள், இந்த பார்த்தீங்களா பில்டிங்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பொடுசு பொடுசாக இருக்குது பாருங்கள். இந்த இது அதுவும் இந்த நைட் நேரம் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனை பாருங்கள், சூரியன் அப்படியே கண்ணு கூசுகிற மாதிரி நிற்கி, பக்கத்தில் நிற்கிற மாதிரி நிற்கி பாருங்கள் சூரியன். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு இந்த வியூ. இன்ஷால்லா நம்ம இப்போ பறந்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே எங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். அங்கே போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பாடு வேறு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், அதாவது டிஃபன் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிக்கன் சாண்ட்விட்சா, ஓகேயா. அது போக வெஜ் சாண்ட்விச் கொடுத்துருக்காங்க. இதுதான் அதாவது எப்படின்னா 1.25 மணி நேரம் இருக்கு இல்லையா, நம்ம இங்கேருந்து அதாவது ரியாத்லேருந்து பஹ்ரைன் போகிறதுக்கு 1.25 மணி நேரம் அப்படின்னால இதுதான் சாப்பாடு, அதாவது ஸ்நாக்ஸ், ஓகே. இது வந்து என்னது சிக்கனு சாண்ட்விச், இது வந்து வெஜ் சாண்ட்விச், அதுக்கு வந்து இந்த தண்ணி, இதுதான் இப்போ இது ஸ்நாக்ஸு. இன்ஷால்லா நம்ம அதாவது பஹ்ரைனில் இருந்து இங்கே திருவனந்தபுரம் போகும்போது சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நம்ம வந்து எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பஹ்ரைனுக்கு வந்தாச்சு. பஹ்ரைனுக்கு வந்து இப்போ வந்து ஃப்ளைட் வந்து தரை இறங்க போகுது, அதாவது ரன்வேல இறங்க போகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து இறங்கி இப்போ இது உள்ள இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும், பஹ்ரைன் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும். ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு இதே மாதிரி செக்கிங் இருக்கும். அதாவது நம்ம இப்போ ஹேண்டில் கொண்டு போகிறோம் இல்லையா, ஹேண்ட் லக்கேஜ் கொண்டு போகிறோம் இல்லையா, இதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா செக் பண்ணுவாங்க. திருப்பி இங்கே செக் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போர்டிங் பாஸில் என்ன நம்பர் இருக்குன்னு சொல்லி பார்த்து அந்த போர்டிங் பாஸ் அந்த நம்பரில் போய் நம்ம கரெக்டாக உட்காரணும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நான் போய் உட்காந்ததுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே 5 மணி நேரம் வெயிட்டிங் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெயிட்டிங் முடிஞ்ச உடனே அந்த டயத்துக்கு நம்ம போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போயிட்டு இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பஹ்ரைன் ஏர்போர்ட்டில் நம்ம என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இன்ஷால்லா அதில் பார்ப்போம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.